நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் mithuna rasi thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, பிறக்கப் போகும் தமிழ் புத்தாண்டின் மூலமாக நீங்கள் எதிர்பார்த்த இரண்டும் எதிர்பார்க்காத ஒரு மூன்றும் கண்டிப்பா நடந்தே தீரும். ஆளும் கோளும் மாறக்கூடிய நல்ல நேரம், உண்மையான நல்ல நேரம்னா இதுதாங்க. thiruvathirai nachathiram பிறந்த உங்களுக்கு தமிழ் புத்தாண்டுடைய பலங்களை பற்றி பார்க்க போறோம். பதிவை ஃபுல்லா பாருங்க. இல்லை நம்ம சேனல்ல sani peyarchi பலங்கள்ல பதிவிட்டாச்சு, பார்க்காதவங்க சேனலை பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். mithuna rasi thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, இந்த தமிழ் புத்தாண்டு, அதாவது குரோதி வருடம் முடிய போகுது. ஏப்ரல் பதினாலாம் தேதி திங்கட்கிழமை சோம வாரத்துல தமிழ் புத்தாண்டு பிறக்குது. குறிப்பிட்டு துலாம் ராசி சுவாதி நட்சத்திர இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்குது. சுவாதி நட்சத்திரம் ராகு பகவானுக்குரியது. அது உங்களுடைய திருவாதிரை நட்சத்திரத்திற்கும் அதிபதி யாருன்னா ராகு தான். அப்படிப்பட்ட அந்த ராகு கேது பெயர்ச்சி இந்த வருடம் இருக்கிறது. ஸோ ஏப்ரல் பதினாலுல தமிழ் புத்தாண்டு பிறக்குன்னா மே மாசமே ராகு கேது பெயர்ச்சி நடக்க போகுது. ரொம்ப வெகு தொலைவில் கிடையாது. ராகுவான் உங்களுடைய மிதுனத்திற்கு பத்தாம் இட மீனத்திலிருந்து இடம் மாறி ஒன்பதாம் வீடான கும்பத்துக்கு வந்து அமரப்போறாரு. அதே போல இன்னொரு பக்கம் கேது பகவான் நான்காம் வீடான கன்னியில் இருக்கக்கூடியவர் மூன்றாம் இட சிம்மத்துக்கு இடம் மாறப் போறார். உங்களுடைய நட்சத்திராதிபதி ராகு மிதுனத்திற்கு ஒன்பதாம் இட கும்பத்தில் வருவது இந்த வருடத்தில் எதிர்பார்க்காத பல பாக்கியங்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ என்னென்ன பாக்கியங்கள் கிடைக்கும்? இதுல உங்களுடைய மிதுனத்திற்கு பனிரெண்டில் இருக்கக்கூடிய, அதாவது ரிஷபராசியில் இருக்கக்கூடிய குரு பகவானும் அதே மே மாசம் பெயர்ச்சி அடைஞ்சு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு வந்து சேருகிறார். மிதுனத்துல ஜென்மத்துல குரு பகவான், ஒன்பதில் ராகு பகவான், அந்த ராகுக்கு குரு பார்வை. ஸோ இந்த தமிழ் புத்தாண்டுல ரொம்ப ரொம்ப விசேஷம் தாங்க. நீங்க எதிர்பார்த்த ரெண்டு கண்டிப்பா நடக்க போது. அதுல முதல் விஷயம், வீட்டுல ஒரு சுபகாரியம், திருமணம் சம்பந்தமான எதிர்பார்ப்பு. உங்களுக்கு திருமணமா இருக்கலாம், அல்லது உங்களுடைய பிள்ளைகளுக்குரிய திருமணமா இருக்கலாம், உங்க கூட பிறந்தவங்களுக்கு நடக்க வேண்டிய திருமணமா இருக்கலாம். சரிங்களா? ஒருவருடைய திருமண வாழ்க்கை உங்களுக்கு ஒரு திருப்தி, சந்தோஷம், ஒரு நிம்மதியை ஏற்படுத்தி கொடுக்கும்னா அவங்களுடைய திருமண வாழ்க்கையை நீங்க எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா வீட்டுல ஒரு சுபகாரியம் கெட்டி மேலும் கொட்டும் இந்த தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு. அந்த திருமணம் நடப்பதன் மூலமாக நிம்மதி, சந்தோஷம் உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்கும். சரிங்களா? முதல் பாக்கியம் திருமண பாக்கியம் கண்டிப்பா உண்டு. ரெண்டாவது குழந்தை பாக்கியம். ஏன்னா புத்திர காரகனான குரு பகவான ஜென்மத்தில் வந்து அமர்கிறார். ஒன்பதாம் வீட்டுல பாக்கிய ஸ்தானத்துல ராகு அமர்றாரு. ராகு இருக்கின்ற வீடத்தை அபிவிருத்தி பண்ணி கொடுப்பாரு. அப்போ பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் ஐந்தாம் வீடு குழந்தை பாக்கியம்னா ஒன்பதாம் வீடு அந்த குழந்தை பாக்கியத்தை உறுதி பண்ணக்கூடிய பாக்கியஸ்தானம். சரிங்களா? ஒன்பதாம் வீடு மற்றொரு குழந்தை பாக்கியத்தை சொல்லக்கூடிய ஒரு வீடு. அதனுடைய அடிப்படையில் அதுலேயே உங்களோட நட்சத்திராதிபதி அமர்ந்திருக்கக்கூடிய தமிழ் புத்தாண்டுல ஜென்மத்துல குருவானவர் இருக்கிறாரு. அப்போ எப்படி பார்த்தாலும் கண்டிப்பா மிதுன ராசிக்காரங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.
மேலும் குழந்தை இருக்கக்கூடியவங்களுக்கு, உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்க ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்கும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, பிள்ளைகளோட உடம்பு விஷயம் சரியாகும்னு நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அது சரியாகும். ஆக மொத்தம் அந்த திருமண வாழ்க்கையிலும் குழந்தைகள் வாழ்க்கையிலும் நீங்க எதிர்பார்த்த அந்த ரெண்டுமே நல்லது நடக்கும். உங்க வாழ்க்கை துணைக்கு ஒரு வேலை தொழில் அமையணும்னு எதிர்பார்த்தாலும் சரி, வாழ்க்கை துணை அதாவது பிரிஞ்ச வாழ்க்கை துணை சேரணும்னு நினைச்சாலும் சரி, தவறான வழிக்கு போன வாழ்க்கை துணை சரியாகணும்னு நினைச்சாலும் சரி, இப்படி திருமண வாழ்க்கையில் வாழ்க்கை துணை ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனை சரியாகணும்னு நீங்க எதிர்பார்த்தது இந்த தமிழ் புத்தாண்டுல நடக்கும். ரெண்டாவது, பிள்ளைகள் விஷயத்துல நான் சொன்ன மாதிரி குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே போல பிள்ளைகள் விஷயத்துல எனக்கு இது நடந்த சந்தோஷம், பிள்ளைகள் மாறினா எனக்கு சந்தோஷம், பிள்ளைகள் எனக்கு திரும்பி வந்தா சந்தோஷம், இப்படி குழந்தைகளை நினைச்சு உங்க பிள்ளைகளை நினைச்சு எந்த ஒரு விஷயத்துல நீங்க கவலைப்படுறீங்களோ அந்த ஒரு விஷயம் சரியாகும். நீங்க எதிர்பார்த்தது குழந்தைங்க விஷயத்துல நடக்கும். ரெண்டுமே கண்டிப்பா நீங்க எதிர்பார்த்து நடக்கும். ஸோ இதற்கு அடுத்தபடியா எதிர்பார்க்காத மூன்று, இந்த எதிர்பார்க்காத மூன்று என்னங்க நடக்க போகுது அப்படின்னா, மிதுனத்திற்கு நான்காம் வீடு எதுன்னு பார்த்தா கன்னி. அந்த கன்னியில் அமர்ந்திருக்கக்கூடிய கேது இடப்பெயர்ச்சி அடைஞ்சு மூன்றாம் இடம் சிம்மத்துக்கு வர்றாரு. அப்போ இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு சொத்துக்கள் தகராறு, சொத்துக்கள் பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் வழக்குகள் பிரச்சனை இருந்தா அது முடிவடையும். ஓகேங்களா? கல்வி தடை நீங்கும், படிப்பில் யோகம் உண்டு, படித்த படிப்பிற்கேற்ற வேலையும் கல்வி கடனும் நீங்கும். ஸோ உங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம், உங்களுக்குன்னு ஒரு இது விஷயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு, பாராட்டு பெயர் போல் கிடைக்க வாய்ப்பு உண்டு. அப்போ சொத்துக்கள் பிரச்சனை தீரும், படிப்பு பிரச்சனை தீரும். இந்த ரெண்டு விஷயத்துல ஒரு நல்லது நடக்க வாய்ப்புகள் உண்டு, எதிர்பார்க்காத விஷயம். சரிங்களா? ஸோ உங்களுடைய படிப்பு மட்டும் இல்லை, உங்களுடைய பிள்ளைகளுடைய படிப்பாக கூட இருக்கலாம். எதிர்பார்த்த மாதிரி ஒரு படிக்கிறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதுக்கு சான்சஸ் உங்களுக்கு உண்டு. சரிங்களா? கோர்ட்டு கேஸ் வழக்குகள் கண்டிப்பாக தீர்வதற்கு முடிவதற்கு சான்சஸ் இருக்கு. ஸோ இன்னொரு பக்கம் உங்களுடைய மிதுன ராசிக்கு பத்தாம் இடம் மீனத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். மார்ச் இருபத்தி மூணு பயிற்சி அடைஞ்சிட்டார். கர்மச்சனி. அப்போ கடமைகள் பலவாறு முடியும். தாய் தந்தையருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செஞ்சு முடிப்பீங்க. தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு இந்த பூர்வீக தோஷம் சொல்லுவாங்க, பித்ரு தோஷங்கள், முன்னோர்களுடைய தோஷங்கள் இருக்கு, அதனால உங்களோட வாழ்க்கையில் நடக்க வேண்டிய நல்ல காரியம் நடக்கல, தடை இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரியான தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். ஏன்னா கர்மச்சனி. ஓகேங்களா? ஸோ இந்த கர்மச்சனி நடக்கின்ற பொழுது பத்தாம் வீட்டுல சனிவான் இருக்காரு. நடக்கின்ற பொழுது கண்டிப்பா நீங்க செய்யக்கூடிய முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய சிறிய பரிகாரம் பிரார்த்தனை கூட கண்டிப்பா உடனே பலனை கொடுக்கும். சரிங்களா? அதை மட்டும் நீங்க தவறம் பண்ணிக்க. ஸோ பத்தில் சனிவான் இருக்கும்போது தொழிலுக்குண்டான யோகம் உண்டு, வேலைக்குண்டான யோகம் உண்டு. ஸோ தொழிலுக்கும் வேலைக்கும் கண்டிப்பா நல்லது நடக்கக்கூடிய பாக்கியங்கள் நிறையவே உங்களுக்கு இருக்கு. இப்போ உச்ச சுக்கிரன் தமிழ் புத்தாண்டுல பிறக்கும்போது சுக்கிரன் மீன ராசியில் உச்ச நிலையில இருக்கிறாரு. அப்போ கண்டிப்பா வீடு மனை டூ வீலர் வண்டி வாகனத்திற்கு யோகங்கள் இருக்கு. ஆசைப்பட்ட எதிர்பார்த்த நீங்க ரொம்ப நாளா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு காரியம், ஒரு பொருள், ஒரு விஷயத்தை நீங்க வாங்கிருவீங்க இந்த வருஷத்துல. ஸோ அதுக்கு கிடைச்சிரும் உங்க கைக்கு. அதுக்கு சான்சஸ் நிறைய முறையில் இருக்கு. புதன் நீசம் அடைஞ்சு இந்த வருடம் தொடங்குதுங்க. புதன் எங்க இருக்கிறார்? மீன ராசியில இருந்து தான் இந்த வருடம் தொடங்குது.
ஸோ உங்களுடைய மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவான். அதனால கொஞ்சம் வாக்கு விஷயத்தில் கவனம் தேவை. வார்த்தைகளை பார்த்து கையாளுவது அவசியம் தேவையாக இருக்கிறது. ஜாமீன் கேரண்டி கையெழுத்து போறது கொஞ்சம் கவனத்தோடு இருந்துங்க. அடுத்து செவ்வாய் நீச நிலையில் இந்த வருடம் தொடங்குது. செவ்வாய் எங்க இருக்கிறாரு? கடகத்துல நீசமடைந்திருக்கிறார். தமிழ் புத்தாண்டு பிறக்கின்ற பொழுது அவரு உங்களுடைய மிதுனத்திற்கு ஆறாம் வீடான விருச்சிகத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர். அதனால என்னங்க நன்மை நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பா இந்த வருடம் தீராத நோய் பிரச்சனை தீரும், அடைபடாத கடன் அடைபட வாய்ப்பு உண்டு, எதிரிகள் சம்பந்தமான பிரச்சனை ஓயிறதுக்கு தீர்றதுக்கு வாய்ப்பு உண்டு, எதிரிகள் விலகுவாங்க. சரிங்களா? நிலத்தகராறு, சகோதரர்கள் தகராறு கண்டிப்பா குறையும் மறையும் இந்த வருடம் உங்களுக்கு. சரிங்களா? சோ இப்படிப்பட்ட நன்மை கொடுக்கின்ற பொழுது சந்திரன், அதாவது ஐந்தாம் துலா ராசியில சுவாதி நட்சத்திரத்துல இருந்து இந்த தமிழ் புத்தாண்டு பிறப்பது ரொம்ப ரொம்ப விசேஷம். thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு காதல், கல்யாணம், குழந்தை பாக்கியம் போன்ற விஷயத்தை கண்டிப்பான முறையில் கொடுக்கும். அது வந்து மாற்று கருத்தும் இல்லை. உங்களுக்கு ஒரு குறை இருக்கு, நீங்க இதுக்கு சரிப்பட்டு வர மாட்டீங்க, இந்த திறமை உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னு எந்த உறவுகள், சமுதாயம், நண்பர்கள் உங்களை மட்டம் தட்டி நிராகரித்தார்களோ அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு காட்டி, சாதித்து காட்டி, அதுல ஜெயிச்சும் காட்டி நல்ல ஒரு பெயர் புகழோடு நீங்க வாழ போறீங்க. அது இந்த வருடம் கண்டிப்பா உங்களுக்கு நடக்க போகுது. கண்ணீர் காணாமல் போகக்கூடிய தருணமாக இது இருக்க போகுது. கிரகங்களும் உங்களுடைய நடவடிக்கையும் கண்டிப்பா மாறும். ஸோ ஆளே நீங்க மாற போறீங்க. அதற்கு கிரகங்களுடைய மாற்றம் தான் மிக முக்கியமான காரணம். அதுல எந்த சந்தேகம் இல்லை. ஸோ உங்களுடைய திருவாதிரை நட்சத்திரத்திற்கு அதிபதியான ராகுபகவான் ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறதும் ஜென்மத்துல குரு வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். இதுல நீங்க பண்ண வேண்டிய விஷயம் ஆன்மீகம், தெய்வ வழிபாடு, பிரார்த்தனையில அதிகமான முறையில உங்களுடைய டயத்தை, நேரத்தை செலவழிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தெய்வங்களுக்கு ஏதாவது ஒரு வேண்டுதல் செய்ய வேண்டியதா செஞ்சு முடிச்சது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல கல்வி உதவிகள், ஏழை எளிய மாணவர்களுக்கு படிப்பு சம்பந்தமான உதவிகள் பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு கோயில் கட்டுமான பணிகள், உழவார பணிகளை கலந்துக்கிறது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை கடைபிடிக்கும் போது திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய எந்த விதமான தோஷங்களும் படிப்படியாக குறைஞ்சி நீங்க எதிர்பார்த்த நல்லது உங்களுக்கு நடக்கும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. குறிப்பிட்டு வடக்கு நோக்கி திரும்பி அமர்ந்திருக்கக்கூடிய காளிகாம்பாள் போன்ற பெண் தெய்வத்தினுடைய வழிபாடுகள் தவறாம பண்ணுங்க. ஸோ ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். வடக்கு நோக்கி திரும்பி இருக்கக்கூடிய அம்மன் தெய்வ வழிபாடுகள் உங்களுக்கு சகல காரியத்திலும் வெற்றியை கொடுக்கும். உங்களுக்கு எதிர்பார்த்த அந்த ராஜ சிம்மாசனத்தை உங்களுக்கு கொடுக்கும். கண்டிப்பா வாழ்க்கையில இது நடக்கும். வேலை, தொழில், குடும்பத்தில் நீங்கள் அமரப்போகும் சிம்மாசனம் உறுதி. ஸோ அந்த மாதிரி ஒரு பொசிஷன்ல நீங்க அமர போவீங்க. அதுல தான் மாற்று கருத்தும் இல்லை. வாய்ப்பை பயன்படுத்திங்க, வாழ்க்கையை மாத்திங்க. ஸோ நல்லது. நாம் இன்றைய மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரம் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்து நிச்சயமா உங்களுக்கு பயன்படுத்துவதற்கு பிடிச்சிருந்த லைக் பண்ணும், நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.